எலிசா தீர்க்கதரிசியை பிடித்து கொண்டு போவதற்கு சீரியா படம் வந்து நிற்கும் பொழுது, ஆமென் ஸ்தோத்திரம், ஆமென், எலிசாவோட வேலைக்காரன், ஆமென், அவன் அவனுடைய கண்கள் திறக்கப்பட்ட பொழுது அவன் சொன்னான், இன்னைக்கு நம்ம எல்லாம் காலின்னு சொல்லிக்கொண்டு இருக்கும் பொழுது, நம்ம எல்லாம் செத்து போக போறோம், நம்மளை பிடித்து கொண்டு போக எல்லாரும் வந்திருக்காங்கன்னு சொல்லி கொண்டு இருக்கும் பொழுது, ஆமென் ஸ்தோத்திரம், எலிசா ஜெபிக்கிற, ஆண்டவரே இவன் பார்க்கும்படி இவனுடைய கண்களை திறந்தருளும் என்று சொன்ன உடனே அவனுடைய கண்கள் திறக்கப்பட்டது. அவன் பார்த்த ஒரு காரியம் என்ன தெரியுமா? எலிசாவை சுற்றிலோ அக்கினிமயமான குதிரைகளும் ரதங்களாலோ அந்த மலை நிறைந்திருக்கிறது அவன் கண்டான். அப்படின்னா தேவ பிள்ளைய ஒருத்தன் தொடணும் அப்படின்னா அவனை சுற்றிலும் அவன் தூதர்கள் உண்டு. அக்கினிமயமான குதிரைகளும் ரதங்களையும் வைத்து தேவன் தன்னுடைய பிள்ளைகளை பாதுகாத்து கொண்டிருக்கிறார். இந்த அக்கினிமயமான குதிரைகளும் ரதங்களையும் தாண்டி ஒருவனால ஐ மீன் எலிசாவை தொட முடியாதது. அது எவ்வளவு உண்மையோ அதே போலதான் உங்களை சுற்றிலும் இருக்கிற தேவ பிரசன்னத்தை தாண்டி, உங்களை சுற்றிலும் இருக்கிற தூதர்களை தாண்டி ஒருவனோ ஒரு சக்தியோ ஒரு படையோ ஒரு தளபதியோ ஒரு வல்லமையோ உங்களை தொட அவர் அனுமதிக்க மாட்டார். அல்லேலூயா.